வணக்கம் கோவை மக்களே, நான் நடிகர் செந்தில் பேசுகிறேன். கோல்டன் என்டர்டெயின்மெண்ட் வழங்கும் ஸ்பார்க்கல் அவார்ட்ஸ் கோயம்புத்தூரில் உள்ள கோ இந்தியா ஸ்டேடியத்தில் கொடுக்குறாங்க. ஜனவரி மூணாம் தேதி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, அங்கே நடக்குது. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் தொழில் அதிபர்கள், கல்வியாளர்கள், சமூக சேவை செய்கிறவங்க, எல்லா கலைஞரும் வராங்க. அது மட்டும் இல்லை, எல்லா பேருக்குமே விருது வழங்குறாங்க. புரியுதா? நானும் அங்கே வர்றேன், ஏன் உங்களோட சேர்ந்து நானும் விருது கொடுக்குறேன். வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புது வருஷத்தில் வாழ்க்கையை தொடங்குங்க, அவார்டை வாங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.